அதில் அப்படி பெரிய அப்படி ஒன்றும் பெரிய லெவலில் வராது.
எப்படி அதை கொண்டு போவார் அப்படிங்கிறது?
காரணம், bjp யில் லீடர்ஷிப்பே annamalai.
ம்.
மற்ற கட்சிகள் அப்படி இல்லை. கமல் மக்கள் நீதி மையத்தில் கமல் தான் தலைவர். ஆனால் அவர் சினிமாக்காரராக தான் நடந்தார்.
ஓகே.
மிகச்சிறந்த கலைஞராக மக்கள் நீதி மையத்தினுடைய கலைஞராக திகழ்ந்தாரே தவிர அரசியல்வாதியாக திகழவில்லை.
ம்.
ஆனால் விஜய் தலைமையில் இருக்கு. இவங்க சேர்றவங்கெல்லாம் அருண்ராஜ் போன்றவர்கள் எப்படி இருப்பாங்கன்றது அவங்களுக்கு பெரிய அளவுக்கு செல்வாக்கு இருக்குமான்னு தெரியும். அதாவது செல்வாக்குன்னா அவங்க சொல்றது தான் நடக்கும், அவங்க தான் டாமினேட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியும்.
ம். ம்.
விஜய் தான் டாமினேட் பண்ணுவார்.
ம்.
ஏன்னா விஜய் தான் மக்களால் அறியப்பட்ட ஒரு தலைவர்.
ம்.
விஜயகாந்த் எப்படியோ எம்ஜிஆர் எப்படியோ, அதாவது நன்கு அறியப்பட்ட தலைவருங்கிறதுனால இப்போ கரிஸ்மேட்டிக் லீடர் எப்படி ஒன்று சொல்லலாம். ஆனால் அவங்க செயல்பாடுகள் ஒட்டி தான் அவங்களுடைய வளர்ச்சி பின்னணியில் இருக்கும்.
ம்.
மக்கள் நீதி மையமாக ஒரு உதாரணம்.
இல்லை, இப்போ நம்ம திரு காளியம்மாள், மருதழகராஜ் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வரப்போறாங்கன்னுலாம் பேசியிருந்தது. ஒரு தீவிரமா அரசியல்ல இருந்த ஆட்கள் விட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை டக்குன்னு உடனே உள்ள கொண்டு, இப்பதான் அவர் சேர போறாருன்னு ஒரு வாரமா செய்திகள் வந்துச்சு, டக்குன்னு உடனே அவர் உள்ள வந்து சேர்ந்துட்டாரு. அப்படிங்கும்போது அப்ப அவங்க ஒண்ணு இதுல எங்க தப்பு இருக்கு? ஒண்ணு அருண்ராஜ் கேட்டதும் சேர்த்துக்கிட்டாங்களா, இல்ல காளியம்மாள், மருதழகராஜ் எல்லாம் கேட்கலையா, கேட்டு அவங்கள டிலே பண்றாங்களா, எங்க இந்த சிக்கல் போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, காளியம்மாள், மருது அழகுராஜ் எல்லாம் போனாங்கன்றது உறுதியாக தெரியாது. அவங்க சொல்லலையே.
ஓகே. ம்.
காளியம்மாள் வெளியில பத்திரிகையாளர்களை சந்திச்சு நான் வந்து தாவேக்கால சேரணும்னு பார்த்தா அவர் என்னை சேர்த்துக்கல,
ஆனா அப்படியான பேச்சுகள் இருக்கு தொடர்ச்சியா. அவங்க விஜய் இன்னும் நேரம் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்றாங்க.
அவங்க சொல்லலையே, நேரம் கொடுக்கலன்னு சொல்றாங்க. அவர்களே சொன்னாங்களா? காளியம்மாளே சொன்னாங்களா?
இல்ல.
மருது அழகுராஜே சொன்னாரா? அதுதான் முக்கியம்.